அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஐந்து திக்ருகளையும் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வ செழிப்பை செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை அல்லாஹ் உயர்த்துவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஐந்து திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அஸ்மா உல் ஹுஸ்னா என்று நாம் அழைக்கின்றோம். இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். இந்த திருநாமங்களில் மிகவும் முக்கியமான ஐந்து திருநாமங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த திருநாமங்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை அல்லாஹ் பல மடங்கு உயர்த்துகின்றான். அதில் முதலாவது திக்ர் என்னவென்றால், முதலாவது திருநாமம், முதலாவது இசு அல் முத்தகப்பிர், அல் முத்தகப்பிர் என்ற இந்த திருநாமம். இரண்டாவது அர்-ராஃபி, அர்-ராஃபி என்ற இந்த திருநாமம். மூன்றாவது அல் முஜீப், அல் முஜீப் என்ற இந்த திருநாமம். நான்காவது அஸ்-சபூர், அஸ்-சபூர் என்ற இந்த திருநாமம். ஐந்தாவது அல் வஹாப், அல் வஹாப் என்ற இந்த ஐந்து திருநாமங்களும் அல்லாஹினுடைய தன்மைகளை மிகவும் சிறப்பாக கூறக்கூடிய திருநாமங்கள். இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய இந்த திருநாமங்கள் இருக்கின்றதே, அல்லாஹினுடைய தன்மைகளையும் அல்லாஹினுடைய வல்லமைகளையும் கூறக்கூடிய வைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும்.